ஸோ அடுத்தது இருக்கிறது இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பி, அதுக்கப்புறம் லா காலேஜ் டிஆர்பி. இது இந்த டிஆர்பி நம்ம ஏற்கனவே நிறைய தடவை வீடியோலையும் சொல்லியிருந்தோம். இப்போ டிஎன் செட்டுக்கு வந்து எந்த ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்களோ அதே ஸ்பீடில் வந்து இதை ஒர்க் பண்ணாங்கன்னா இந்த எக்ஸாமும் சீக்கிரம் நடைபெறும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. So most of all cut ஆஃபை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு 150ங்கிறது மேண்டேட்ரி, 170 to 190ங்கிறது வந்து it's average thing. அப்போ ஒரு 190ங்கிறது வந்து ஓப்பன் கோட்டாக்கில் இருந்து வச்சுக்கலாம். 180லேருந்து 190 வரைக்கும். அதே மாதிரி 170லேருந்து 180 வரைக்கும், 179 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஆவரேஜ் கட் ஆஃப் வச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு ஃபுல் கால்குலேஷன் போட்டு ஆவரேஜ் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப ஈஸியாகவும் இல்லைன்னு சொல்கிறாங்க எல்லாரும் எக்ஸாம் எழுதுனவங்களும், ரொம்ப டஃப்பாகவும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி அடுத்தடுத்த வீடியோவில் செட் எக்ஸாமினேஷன் கட் ஆஃப், மற்ற இதுக்கு பற்றின update detail and arts TRB, PG TRB, law college TRB, இதுக்கப்புறம் வரப்போகிற பாலிடெக்னிக் டிஆர்பிக்கான அப்டேட்டும் நம்ம ரெகுலராக கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கான எக்ஸ்க்ளூசிவாக சில வீடியோஸ்லாம் போடுறோம், நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த மற்ற வீடியோ எல்லா வீடியோவோட இந்த எஜுகேஷன் வீடியோவில் தான் வந்து அதிகமாக ஒரு 30லேருந்து 32 வியூ கூட போகிறது இல்லை. இதுவும் உங்களோட ஃபேவருக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கீப் சப்போர்ட்டர்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CSP Education Hub, மறக்காமல் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இதுக்கான விஷயம் நாங்கள் எதுக்கு அடிக்கடி இதை சொல்கிறோம் அப்படின்னா, ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸே கிடையாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 வியூ கூட 300 கூட போகல. But we are making the success point. கரெக்டாக நம்ம சொன்னது எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு. கடந்த 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இதை சொல்லிட்டோம், ஆர்ட்ஸ் டிஆர்பி எக்ஸாமாக தான் நடக்க போகுது அப்படிங்கிறது. அதை யாருமே நம்பல. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த வர்ற ஏப்ரல் வந்துச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு அர்த்தம். அதுக்குள்ளேயே இந்த எக்ஸாமையும் முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. படிங்க, கீப் ஆன் டூயிங் that. இது இல்லாமல் நிறையா அப்டேட்டுக்கான வீடியோஸ், ஒரு எக்ஸாம் டெக்னிக்ஸ் எப்படி நம்ம பிளான் பண்ணலாங்கிறதும், அது மாதிரி செட் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு கட் ஆஃப் பொறுத்தளவு மட்டும் இல்லாமல் இன்னும் அப்டேட்டான விஷயம் என்னென்ன இருக்கோ அதையும் நம்ம ஷேர் பண்ணுறோம். மறக்காமல் அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.